ஹாய் ஹலோ, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம கஷாயம் தான் பார்க்க போகிறோம். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வயசானவங்கலேருந்து குழந்தைங்க முடிக்கும் விரும்பி சாப்பிட்ற பலகாரம் அப்படின்னா இதுவும் ஒன்று. இப்படி புட்டு பார்த்தோன்னாலும் உள்ள மாவாலாம் இருக்காது, சூப்பராக இருக்கும், சாஃப்டாக இருக்கும். வாங்க நம்ம இது எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். மாவு கையில் பிணையணும்னு அவசியம் இல்லை, மிக்ஸி ஜார்லேயே நம்ம பிணையிறதுக்கான ஐடியா நான் சொல்லித்தரேன். இந்த டம்ளர் தான் நான் அளவு டம்ளருக்கு எடுத்துக்க போகிறேன். இதில் ஒரு டம்ளர் அளவுக்கு ரவை எடுத்திருக்கேன். அதே டம்ளரில் ஒரு டம்ளர் அளவுக்கு கோதுமை மாவு, மூணு டம்ளர் மைதா சேர்த்துக்க போகிறேன். கூடவே ஒரு நாலு ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. ஏலக்காய் போட்டுட்டு நாலு வாழைப்பழம் நல்லா கனிஞ்சதாக போட்டுக்கோங்க. பூவாழைப்பழம், ரஸ்தாளி பழம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கிடச்சதுன்னா இந்த பழத்தை யூஸ் பண்ணிக்கோங்க. அந்த சுகரனோட டேஸ்ட்டை தூக்கி கொடுக்க கால் டீஸ்பூன் சால்ட்டு, அதே கால் டீஸ்பூன் கொஞ்சம் சோடாப்பு. நம்ம வீட்டில் எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணுவோம். நம்ம எடுத்துருக்கிற அளவு டம்ளரில் ஒரு டம்ளர் அளவுக்கு உடச்ச வெல்லம் சேர்த்துக்கோங்க. இதை மிக்ஸி ஜார் மாற்றிட்டு அதை நல்லா இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. இது ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு அளவு டம்ளரில் ஒரு டம்ளர் அளவுக்கு சுகர் சேர்த்து கையில் நம்ம கலரிக்கலாம். அப்படி நமக்கு கையில் கிண்ண கஷ்டமாக இருக்குது அப்படின்னா விஸ்கு வச்சு நம்ம கலரிக்கலாம். நான் கையில் தான் கலர போகிறேன். அந்த சுகர் ஓரளவுக்கு கரையிற வரைக்கும் நல்லா கலரி எடுத்துக்கணும். கட்டி இல்லாமல் நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம மாவு ரெடி ஆயிடுச்சு. எண்ணெயில் போட்டு எடுத்துருவோம். ஒரு கடாயில் தேவையான அளவு எண்ணெய் எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம போட்டு எடுத்துருவோம். நான் கையில் தான் போடுறேன். உங்களுக்கு கையில் போட பயம் அப்படி இப்படின்னா ஒரு குட்டி கரண்டி எடுத்து வச்சுக்கிட்டு அந்த கரண்டியில் நம்ம அள்ளி போடலாம். அதுவும் பணியாரம் நல்லா உருண்டை உருண்டையாக நல்லா தான் வரும். வேணா ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா உருண்டை உருண்டையாக பெரிய பெரிய பணியாரமாக தான் வருது எல்லாமே. நம்ம கையில் போட்டாலும் இந்த மாதிரி தான் வரும், கரண்டியில் போட்டாலும் இந்த மாதிரி தான் வரும். நல்லாயிருக்கும். என்ன இப்படி இருக்குது, ஹார்டாக இருக்குமோன்னு நினைக்காதீங்க. கண்டிப்பாக ரொம்ப சாஃப்டாக இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கண்டிப்பாக மென்ஷன் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கட்டாயம் மைதா போடணுன்னு அவசியம் இல்லை. வேண்டான்னா நம்ம கோதுமை மாலையே ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். மைதாவை ஸ்கிப் பண்ணிடலாம். சுவையான பணியாரம் ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா ஒரு லைக் பண்ணிக்கோங்க, கூடவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Until then, bye from Luckylishanth.